வணக்கம் எங்கள் மக்களே, நான் உங்கள் londontamilmagan. எல்லோருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2025 happy new year to all 2025. எல்லோரும் நியூ இயரை நல்லபடியாக கொண்டாடி இருப்பீங்கள் என்று நம்புகிறேன். நானுமே இந்த நியூ இயர் ஆரம்பத்திலிருந்து காணொலிகளை போடுவோம் என்று முயற்சி செய்த நான் இருந்தாலுமே என்னால் முடியாமல் போய்விட்டது. காரணம், இப்போ புதிதாக வந்திருக்கின்ற வைரஸ், உலகம் முழுவதும் வந்திருக்கின்ற வைரஸால் அது அந்த மாதிரியான ஒரு வைரஸ் காய்ச்சல்லாம் எனக்குமே வந்திருந்துச்சு. அதனால காணொலிகளை இந்த ஆண்டினுடைய ஆரம்பத்திலிருந்தே போட முடியாமல் போய்விட்டது. இருந்தாலும் இன்றைக்கு இந்த காணொலியில இந்த வருடத்தின் முதலாவது காணொலியா போடுவதனூடாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. 2024ஆம் ஆண்டு யூகேல வீடுகளோட விலை என்ன மாதிரி இருந்துச்சு, அதாவது அதிகரிச்சிருந்ததா அல்லது குறைஞ்சிருந்ததா, அல்லது 2025ஆம் ஆண்டு என்ன மாதிரியான எதிர்பார்ப்புகள் இருக்கு என்றதை தொடர்பிலான சில செய்திகள் இருக்குது. அதன் அடிப்படையில் 2024ஆம் ஆண்டு யூகே பொறுத்தவரையில் london உட்பட வீடுகளுக்கான விலை வந்து 4.7 வீதத்தால் அதிகரிச்சிருக்குது. கிட்டத்தட்ட 5% வீடுகளோட விலைகள் வந்து அதிகரிச்சிருக்குது. இது வந்து நேஷன் வைட் பில்டிங் சொசைட்டினுடைய தகவலின் அடிப்படையில். பொதுவில் 2024ஆம் ஆண்டு யூகேனுடைய அவரேஜ் பிரைஸ், சராசரி வீட்டினுடைய விலை என்று பார்க்கும்போது 2,69,426 பவுண்டுகள். இது 2023ஆம் ஆண்டோட ஒப்படைக்க 0.7 வீதத்தால அதிகரிச்சிருக்குது. ஆனால் எக்கனமிஸ்டின் எதிர்பார்ப்பின்படி 2024ஆம் ஆண்டு அவர்கள் எதிர்பார்த்தது அதிகரிக்கும் என்றுதான். அவர்கள் எதிர்பார்த்ததை விட 0.1 வீதத்தால அதிகரிச்சிருக்குது. ஹவுஸ் பிரைஸினுடைய விலை அதிகரிப்பை பொறுத்தவரையில நொதர்ன் ஐர்லாண்டில் 2024ஆம் ஆண்டு 7.1 வீதத்தால அதிகரிச்சிருக்குது. நார்த் ஈஸ்ட் இங்கிலாந்தை பொறுத்தவரையில 5.9 வீதத்தால அதிகரிச்சிருக்குது. ஈஸ்ட் ஆங்கிலியா பொறுத்தவரையில 0.5 வீதத்தால அதிகரிச்சிருக்குது. லண்டனை பொறுத்தவரையில 2 வீதத்தால அதிகரிச்சிருக்குது. இது எல்லாத்தையும் மொத்தமா அவரேஜ் பண்ணித்தான் 4.7 வீதத்தால 2024ஆம் ஆண்டு வீடுகளுடைய விலைகள் அதிகரிச்சிருக்குது என்ற தகவலை நேஷன் வைட் வெளியிட்டிருக்குது. இந்த 2024ஆம் ஆண்டு யூகேல வீடுகளோட விலைகள்ல ஏற்பட்ட அதிகரிப்பு 2022ஓட ஒப்பிடும்போது குறைவாகத்தான் இருக்கு என்று சொல்லப்படுது. அதாவது 2022ஆம் ஆண்டுல வீடுகளோட விலைகள் ஏற்பட்ட அதிகரிப்பு மிக கூடுதலாக இருந்திருக்குது. அதுதான் ஆல் டைம் ஹை என்று சொல்லப்படுது. ஆனால் 2024ஆம் ஆண்டு 2022ஓட ஒப்பிடும்போது வீடுகளோட விலைகள் ஏற்பட்ட அதிகரிப்பு குறைவாகத்தான் இருந்திருக்குது. இதனுடைய அர்த்தம் 2022ஆம் ஆண்டை விட 2024ஆம் ஆண்டு வீடுகளோட விலைகள் குறைந்திருக்கின்ற அர்த்தம் அல்ல.
விலைகள், வீடுகளோட விலைகளில் ஏற்பட்ட அதிகரிப்பு 2024ஆம் ஆண்டு குறைஞ்சிருக்குது என்றது சொல்லப்படுது. இந்த வீடுகளுக்கான விலைகள் 2025ஆம் ஆண்டு எவ்வாறு இருக்கும் என்று நிறைய செய்திகள் வந்திருக்குது. இருந்தாலும் குறிப்பாக உன்னிப்பாக பார்க்கக்கூடிய ஒரு விடயம் என்னன்னு சொன்னால், 2025ஆம் ஆண்டு ஆரம்பகால பகுதியில் வீடுகளுக்கான விலைகள் ஏற்ற இறக்கங்களாக கூடுதலாக காணப்படும் என எதிர்கூறப்படுது. இதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஸ்டாம்ப் டியூட்டி, லேண்ட் டேக்ஸ், அதாவது முத்திரை வரிகளில் சில மாற்றங்கள் வருகின்ற 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து வருது. அதாவது அந்த ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு பிறகு இந்த ஸ்டாம்ப் டியூட்டி தொடர்பிலான சில டிஸ்கவுண்ட்டுகள் நிறுத்தப்பட போகுது. அப்போ இப்போ என்ன மாதிரியான இந்த ஸ்டாம்ப் டியூட்டி இருக்குதுன்னு சொல்லி பார்த்தா, 2025 ஏப்ரல் முதலாம் மாசத்துக்கு முதலில் வீடுகளை வாங்குறதா இருந்தால் வீடுகளுடைய பெறுமதியில முதல் 2,50,000 பவுண்டுகளுக்கு ஸ்டாம்ப் டியூட்டி இல்லை, முத்திரை வரிகள் இல்லை. ஆனால் இது ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு பிறகு எப்படி மாறப்போகுதுன்னு சொன்னால், 2,50,000 பவுண்டுகளை 1,25,000 பவுண்டுகளாக குறைக்கணும். அதாவது வீட்டின் பெறுமதியில முதல் 1,25,000 பவுண்டுகளுக்கு தான் டேக்ஸ் இல்லை, அதுக்கு மேலே டேக்ஸ் வந்து இருக்குது. ஆனால் இப்போ 2,50,000 பவுண்டுகள் வரைக்கும் இப்போ ஸ்டாம்ப் டியூட்டி இல்லை. அதே போல் ஃபர்ஸ்ட் டைம் வீடுகளை வாங்குறவர்கள், ஃபர்ஸ்ட் டைம் பையர்ஸுக்கும் சில மாற்றங்கள் ஸ்டாம்ப் டியூட்டியில் வரப்போகுது. இது வரைக்கும், அதாவது வருகின்ற ஏப்ரல் 1ஆம் தேதி வரைக்கும் வீடுகளை வாங்குறதா இருந்தால் அவர்களுக்கு முதல் வீட்டின பெறுமதியில 4,25,000 பவுண்டுகள் வரைக்கும் ஸ்டாம்ப் டியூட்டி இல்லை. அது ஏப்ரலுக்கு பிறகு 3 லட்சமாக குறைக்கப்படுது. 3 லட்சத்துக்கு மேலே ஸ்டாம்ப் டியூட்டி வரும். ஸோ இதனால இந்த ஏப்ரலுக்கு முதல்ல, ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு முதல்ல, 2025 ஏப்ரல் 1ஆம் தேதிக்குள்ள வீடுகளை வாங்குறவர்களுக்கு இந்த ஸ்டாம்ப் டியூட்டி டிஸ்கவுண்ட் இருக்குது. அதனால இந்த முதல் ஒரு 3 மாதத்துக்கு 2025ல வீடுகளோட விலைகள் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னு சொன்னால் இந்த ஸ்டாம்ப் டியூட்டி டிஸ்கவுண்ட்டை பெறுறதுக்காக மக்கள் வீடுகளை மிக விரைவாக வாங்குறதுக்காக முண்டி அடிப்பார்கள். அதனால விலைகள் கேள்விகள் கூடுவதனூடாக விலைகள் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது என எதிர்பார்க்கப்படுது. அதனால 2025னுடைய முற்கால பகுதியில் வீடுகளோட விலைகள் கூடுதலாகவே இருக்கும் என்று, அதாவது அதிகரிக்கும் என எதிர்கூறப்படுது. இது யூகேனுடைய வீடுகள் தொடர்பிலான ஒரு செய்தி. மற்றது NHS தொடர்பான ஒரு செய்தி. ஹேஸ்டாமர், பிரைம் மினிஸ்டர் ஹேஸ்டாமர் ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாரு. அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது, லேபர் கவர்மெண்ட் ஆட்சிக்கு வரும்போது சில உறுதிமொழிகளை கொடுத்திருந்தார்கள். அதில் மிக முக்கியமானது NHSல இருக்கிற இந்த வெயிட்டிங் லிஸ்ட், அதாவது இந்த சிகிச்சைக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறவர்களுடைய எண்ணிக்கையை தாங்க மிக விரைவாக குறைப்போம் என்று சொல்லியிருக்கணும். இப்போ இந்த புத்தாண்டினுடைய செய்தியாக அவர்கள் என்ன சொல்லியிருக்கணும்னு சொன்னால், புதிதாக அதாவது சிகிச்சை நிலையங்களை ஆரம்பிக்க போயினோம். அதில் அந்த சிகிச்சை நிலையங்கள் 12 மணித்தியாலங்கள் இயங்கும். 7 நாளும், கிழமையில் 7 நாளும் 12 மணித்தியாலங்கள் இயங்கும். இதனூடாக அரைவாசியாக இந்த வெயிட்டிங் லிஸ்ட்டை வந்து தாங்கள் குறைக்கலாம் என அவர்கள் உறுதிமொழி கொடுத்திருக்கணும். இந்த சிகிச்சை நிலையங்களில் என்னென்ன நிறைய செயற்பாடுகள், அதாவது அவருடைய சேவைகள் வந்து பெரிய அளவில் நடக்கும். அதாவது பிளட் டெஸ்ட்டு, ஸ்கேனிங், அந்த மாதிரியான நிறைய விடயங்கள். இப்போ நாங்கள் வைத்தியசாலைக்கு போய் செய்கின்ற அந்த மிக ஆரம்ப கட்ட அந்த டெஸ்ட்டுகள் எல்லாமே இந்த நிலையங்களிலே அந்த சேவைகளை பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற ஒரு செய்தியையும் வெளியிட்டிருக்கிறோம். அடுத்து ஒரு செய்தி, யூகேயில் 2024ஆம் ஆண்டு சீப்பஸ்ட் சூப்பர் மார்க்கெட் எது? 2024ஆம் ஆண்டில் மிக மலிவான பொருட்களை விற்பனை செய்த சூப்பர் மார்க்கெட் எது? ஒரு வெப்சைட் வந்து யூகேல இருக்கிற மிக பிரதானமான சூப்பர் மார்க்கெட்டுகளுடைய பொருட்களுக்கான விலைகளை, அதாவது 2024ஆம் ஆண்டு அவர்கள் என்ன விலைக்கு வித்தார்கள் என்றதை, அதாவது பொதுவான பிராண்டாகவும் இருக்கலாம், அவர்களுடைய ஓன் பிராண்டாகவும் இருக்கலாம், பேசிக்கான 56 ஐட்டங்களை எடுத்து இது என்னென்ன விலைகளில் என்னென்ன சூப்பர் மார்க்கெட்டில் விற்றது, அதன் அடிப்படையில் யார் வந்து சீப்பான சூப்பர் மார்க்கெட், எந்த குறைந்த விலையில் எந்த சூப்பர் மார்க்கெட்டில் விற்பனை செய்யப்பட்டது என்கின்ற ஆய்வை மேற்கொண்டு சீப்பஸ்ட் சூப்பர் மார்க்கெட் 2024 அறிவிச்சிருக்கிறோம். அதை என்னென்னு பார்த்து இந்த ஆய்வில் Aldi, Lidl, Asda, Sainsbury's, Tesco's, Ocado and Waitrose போன்ற எல்லா சூப்பர் மார்க்கெட், யூகேல இருக்க பிரதானமான சூப்பர் மார்க்கெட் எல்லாத்தையும் வச்சு அனலைஸ் பண்ணி ஆய்வு செஞ்சிருக்கணும். இதில் வின் பண்ணினது யாருன்னு சொன்னால் அல்டி. அல்டி தான் 2024ஆம் ஆண்டு யூகேயிலேயே சீப்பஸ்ட் சூப்பர் மார்க்கெட்டாக வின்னராக வந்திருக்குது. யூகே பொறுத்தவரையில் அல்டி வந்து நல்ல விலைகளில், மலிவான விலைகளில் தரமான பொருட்களை கொடுக்குற சூப்பர் மார்க்கெட் என்றே சொல்லலாம். இதன் அடிப்படையில் இந்த ஆய்விலையும் அல்டி தான் வின்னராக அறிவிக்கப்பட்டிருக்குது. ரெண்டாவதா லிடில். யூகே காலநிலை மிக மோசமாக இருந்திருக்குது. இதனால் மஞ்சஸ்டர் ஏர்போர்ட்டில் ரன்வே க்ளோஸ் பண்ணப்பட்டு மீண்டும் திறக்கப்பட்டிருக்குது. ஸ்காட்லாண்ட், நோர்தர்ன் அயர்லாண்ட், மற்றது வடக்கு இங்கிலாந்தினுடைய பகுதிகள், வேல்ஸ் போன்ற இடங்களில் சினோ, அதாவது பனிப்பொழிவுகளும் கூட நிகழ்ந்திருக்குது. இதனால் சில பாடசாலைகளும் க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கு என்ற வெதர் நியூஸ், அதாவது என்ற காலநிலை நியூஸ்களும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதுதான் இன்றைய காணொலியில் நான் சொல்ல வந்த விடயம். இந்த காணொலி உங்களுக்கு பிரயோசனப்பட்டிருந்தால், இந்த தகவல்கள் உங்களுக்கு பிரயோசனப்பட்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்திருங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் londontamilmagan.